நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இன்னைக்கு வந்து கிரகங்களும் சாபங்களுங்கிறத பற்றி இன்னைக்கு பேசுகிறோம். இதில் வந்து இப்போ இன்னைக்கு நமக்கு லைவ்ல ஆங்கராக இருக்கிறாங்க சுபாஷினி மேடத்துக்கு வந்து கிரகங்கள் பாதிப்பு இருக்குதா, சாபங்கள் பாதிப்பு இருக்குதான்னு நம்ம இப்போ பார்க்குறோம். பார்த்தா அவங்களுக்கு வந்து எதில் பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதை செக் பண்ணும்போது நேர்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சுக்கும், நமக்கு சாபமா கிரகங்கள் தா தாக்கமா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். நேயர்கள் ஒரு நிமிஷம் இப்போ கூப்பிடலாம், மேடத்தை செக் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கங்க சார்.
சொல்லுங்க மேடம்.
சார், இப்போ எல்லாத்துக்கும் கிரக தோஷம் சாபங்கள் இது இருக்கான்னு பார்த்தீங்க, எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார்.
எம்ஜி சுபாஷினி.
சுபாஷினி,
ஓகே, உங்க ராசி?
கன்னி ராசிங்க சார்.
இப்போ நீங்கள் நிறைய ஜாதகம்லாம் பார்த்துருக்கீங்க மேடம். உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா தோஷம் இருக்கு அப்படின்ட்டு?
அப்பெல்லாம் யாரும் எதுவும் சொன்னது இல்லைங்க சார்.
எதுவும் சொல்லலை. இப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இப்போ எம்ஜி சுபாஷினிங்கிற மேடம் வந்து ராசி கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து கிரகங்களும் சாபங்களுங்கிற தலைப்புல வந்து அவங்களுக்கு கிரகங்கள் பாதிப்பு இருக்குதா அப்படிங்கிறத பார்க்குறோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது வந்து இவங்க பாசிட்டிவா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் கிடையாதுன்னு அர்த்தம். நெகட்டிவா இருக்கிறாங்கன்னா சப்போஸ் இவங்களே உங்க உடம்புல பொதுவாகவே யாராவது சொன்னாங்க கல் போட்டிருக்கிறோம் அது போட்டிருந்தாங்கன்னா அது நெகட்டிவா தோஷத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தணும். இப்போ நம்ம அதை பார்க்கலாம். இப்போ பார்த்தது தான் தெரியும் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவா இருக்காங்களா நெகட்டிவா இருக்காங்களாங்கிறது தெரியும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா மேடம்?
ஓகே சார்.
இப்போ நான் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுருக்கேங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மூலியமா வந்து மேடத்துக்கு வந்து உடைய எனர்ஜி பவர் வந்து ஈஸியாக காமிச்சிரும். நம்ம டச் பண்ணால் இப்படி இப்படி டச் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த உடம்புல இருக்கிற எனர்ஜி பவரை வந்து இழுத்து அந்த கிரகங்கள் லெஃப்ட்டு ரைட்டு, எனக்கு வந்து லெஃப்ட்டு கிரகங்கள் பாதிப்பு, ரைட்டு சாபங்கள் பாதிப்பு. இந்த எனர்ஜி பவரை நம்ம உடம்புல டச் பண்ண உடனே உடம்புல இருந்து ஈர்ப்பு சக்தியை இழுத்து அந்த எனர்ஜி பவரை இழுத்து அவங்க உடம்புல வந்து கிரகங்களா இல்லை சாபங்களாங்கிறது தெரியும். இப்போ அவங்க உடம்புல வந்து நம்ம டச் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு எனர்ஜி பவரை காமிக்கும். உடனடியாக வந்து அவங்களுக்கு ரெமெடி தெரிஞ்சிடும். நமக்கு இருக்குதா இல்லையா, நமக்கு கிரகங்கள் பாதிப்பு இருக்குதா இல்லை சாபங்கள் பாதிப்பு இருக்குதாங்கிறது இப்போ நமக்கு தெரிஞ்சிடும். இதை வச்சு ஒவ்வொருத்தங்களும் வந்து நமக்கு வந்து பாதிப்பு இருக்குதா இல்லையாங்கிறது மனக்குழப்பத்தில் இருக்கங்காட்டி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடும். நம்மளால் நமக்கு கிரகங்கள் பாதிப்பில் இருக்கிறோமா, அதை எப்படி சரி பண்ணிக்கிறதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்குற மேடத்துக்கு இப்போ வந்து இவங்க நெகட்டிவாக இருக்கிறாங்க. எப்படி நெகட்டிவாக இருக்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ சப்போஸ் அவங்க காதில் போட்டுக்கிற கல் இருக்கு இல்லைங்களா, கல் முத்து இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. இதை அவங்க எடுத்து வச்சுட்டாங்கன்னா அவங்க வந்து பாசிட்டிவாக இருக்கிறாங்களான்னு தெரிஞ்சிடும். அதையும் எடுத்த முன்னாடி நெகட்டிவாக இருந்தால் தான் கிரகங்கள் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம், சாபங்கள் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். மேடம் இப்போ நீங்கள் போட்டிருக்கிறத வந்து ஒரு நிமிஷம் கழட்டி வைங்க,
கையில பிரேஸ்லெட் போட்டு.
கழட்டிடுங்க, காமிச்சிட்டே வைங்க. இப்போ பாருங்க, அவங்க பிராஸ்லெட் போட்டிருக்காங்க, அதை கழட்டி வைக்கிறாங்க. கழுத்துல இதில் போட்டிருக்கீங்கல்ல, அவங்க போட்டிருக்கிறது வந்து முத்துங்க, சந்திரனுக்குரியது.
எஸ்.
இப்படி போட்டிருந்தாலும் அது நெகட்டிவ் ஆக்டிவேஷனாக காமிக்கும். இப்போ முதல்ல வந்து லெஃப்ட் ரைட்னு சேக் ஆச்சு தெரியுங்களா, பாதிப்பு இருக்குன்னு காமிச்சிச்சு இல்லைங்களா. இப்போ திரும்ப நம்ம அவங்களுக்கு செக் பண்ணுறோம், பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, இப்போ உங்களுக்கு வந்து கிரகங்கள் பாதிப்பு இல்லை. இப்போ கரெக்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது இல்லைங்களா, லெஃப்ட் போகாமல் ரைட்டும் போகாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அப்போ வந்து இவங்களுக்கு கிரகங்கள் பாதிப்பு இல்லை. மேடம் இவங்களே வந்து இந்த சந்திரனுக்குரிய முத்து, அப்புறம் அவங்க ஏதோ டாலர் போட்டிருக்காங்க, அதை போட்டு இவங்களே நெகட்டிவ் ஆகி இவங்களே மற்றவங்களையும் குழப்பம் செய்யும் அந்த கிரகம் சந்திரன் கிரக கிரகம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக கண்டுபிடிச்சாச்சுங்களா. இதுதான் இவங்களை வந்து தோஷமா ஆக்டிவேஷன் பண்ணுது. இப்படித்தான் நம்ம போடக்கூடாது. நம்ம போட்டிருக்கிறது வந்து ஒரு கல்லா இருந்தாலும் இப்போ நமக்கு பிடிச்சிருந்தாலும் அது நெகட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுக்குதா பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுக்குதான்னு நமக்கு தெரியாது. இப்போ பாருங்க, அவங்க கிட்ட இருந்து அதை எடுத்த உடனே இப்போ அவங்க வந்து பாசிட்டிவ் ஆயிட்டாங்க. அப்ப இதுதான் அவங்களுக்கு வந்து நெகட்டிவா காமிச்சிருக்கு. இப்போ ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து கிரக பாதிப்போ சாபமோ அவங்களுக்கு இல்லை. அதனால அவங்க என்னைக்கா இருந்தாலும் வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. அவங்க இப்ப நல்லா தான் இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறதுக்கு மெயினா காரணம் இதுதான் மெயின் காரணம், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி. அப்ப பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது வந்து யோக ஜாதகம்னு சொல்றோம் இல்லைங்களா. இப்ப வந்து ஜாதகம் வந்து யோகமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுக்கு பேரு தான் இப்ப யோக ஜாதகம். யோக ஜாதகம் அப்படின்னா இதுதான். இப்ப இந்த மேடம் வந்து யோக ஜாதகம், இவங்க ஜாதகம் வந்து பாசிட்டிவ் ஆக்டிவேஷன்ல தான் இருக்கு. இப்ப இவங்களுக்கு கிரக சாபங்களோ கிரகங்களுடைய தோஷமோ சாபங்களோ இவங்களுக்கு கிடையாது. இவங்க இவங்க இப்ப ஏன் இப்ப இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க, நல்லா இருக்காங்கன்னா இதுதான் மெயின் காரணம். இது ரெண்டும் இல்லாம இருந்தா அவங்க ஜெயிப்பாங்க. இவங்களுக்கு அடிப்படையில இருந்தே இவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்குது. இவங்களுக்கு கிடைச்சிருக்கும், கிடைச்சிருக்குங்களா?
Yes sir.
இவங்க பிறந்ததுல இருந்தே மத்தவங்களுக்கு கிடைக்கிறதோ இல்லை, இவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. ஏன் இவங்களுக்கு மட்டும் அப்படி கிடைக்கிது அப்படின்னு சொன்னா அதுக்கு மெயின் காரணம் கிரகங்கள் எல்லாமே பாசிட்டிவா இருக்குது. அதே மாதிரி சாபங்கள்லாம் இல்லை. இப்படி இருந்தாவே இதான் யோக ஜாதகம். இப்படித்தான் நம்ம இருக்கணும். இப்ப இதுல இப்ப நம்ம இந்த மேடத்தை பார்த்த மாதிரி எல்லாத்துக்கும் இதே மாதிரி இருக்காது. அப்ப இதுல குறைபாடு யாருக்காவது இருக்கா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒவ்வொரு நேயர்களுக்கும் நம்ம பார்த்து செக் பண்றோம். மேடம், நீங்க உங்களுக்கு வந்து எந்த விதமான கிரகங்கள் பாதிப்புக்கோ சாபங்களோ இல்லை, அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை.
Okay
இப்போ உங்களுக்கு நோயோ எந்த விதமான சாபம், இப்போ உங்க உடல் ரீதியா நோயா இருந்தாலும் எதுவுமே உங்களுக்கு கிடையாது, இருக்காது. ஏன் இருக்காதுன்னா மெயின் காரணங்கள் வந்து கிரகங்கள்னால பாதிப்பு இருந்தா தான் நோய்கள் வரும், சாபங்கள் இருந்தா தான் நோய்கள் வரும். இப்போ இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அதனால இவங்க லைஃப்ல வந்து நல்லா இருப்பாங்க. இப்ப இந்த மாதிரி தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். இதுக்கு வந்து நாம ராசி கட்டம் எல்லாம் போட்டு தேடி அலைய வேண்டியதில்லை. ரெண்டே செகண்ட்ல வந்து இவங்களுக்கு வந்து இவங்க பாசிட்டிவா இருக்காங்களா நெகட்டிவா இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இல்லைங்களா? அப்ப பிளானட்டை வந்து ஈஸியா வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தங்களுக்கு வந்து சாபத்தினுடைய தாக்கம் இருக்குதா இல்லையாங்கிறது ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிட முடியலாம். இப்ப நான் வந்து இவங்க கையில எதுவும் கொடுத்தோ இப்போ இல்லை எதுவும் பார்த்தோ இல்லை இது நீங்க வச்சுக்கன்னு சொல்லியே பண்ணலை. இப்ப பப்ளிக்ல வந்து எல்லாத்துக்கு முன்னாடியுமே வந்து நம்ம செக் பண்றோம். இப்ப செக் பண்ணி வாங்கும் போது தெரிஞ்சிடலாம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிளைண்ட்டையும் வந்து நம்ம நீங்க இங்க இல்லைனாலும் சரி வெளிநாட்டுல இருந்தாலும் உங்களுடைய போட்டோ உங்க பேர் இருந்தாவே உங்களுடைய ராசி நட்சத்திரம்லாம் கண்டுபிடிச்ச முடியும். நீங்க நெக பிளானட்டுக்கு பிளானட் வந்து ஏதாவது நெகட்டிவா இருக்குதாங்கிறது கண்டுபிடிச்சு அதை நம்ம ஆக்டிவேஷனும் பண்ண முடியும். இப்படி இல்லாம தான் நம்ம கிரகங்களை வந்து ஆக்டிவேஷன் பண்றோம்.
சார், ஒரு சின்ன டவுட்டுங்க சார்.
சொல்லுங்க மேடம்.
இப்போ எனக்கு வந்துட்டு சூரியன், இப்போ நான் வந்து அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. சூரியனோட கல் போடணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். இப்போ அதை செக் பண்ணி பார்க்கலாங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்க தாராளமாக செக் பண்ணலாம். இப்போ நீங்க சூரியனுடைய கல் மாணிக்கத்தை கல்லை எடுங்க, பாருங்க, நேர்களும் பார்க்கட்டும், அவங்க பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டோம்.
நான் சூரியனோட கல் எடுத்திருக்கேங்க சார்.
ஓகேங்க. இப்போ இவங்க எடுத்திருக்காங்க. இந்த
நீங்க எந்த கல்லு போட வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க,
ஆனா எனக்கு வந்துட்டு சூரியனோட கல், இந்த கல் போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ நான் இதை எடுத்திருக்கிறேன். என்ன ஆகுதுன்னு நீங்க பார்த்து சொல்லுங்க சார்.
சரி பார்த்துக்கலாங்க.
ம்
சூரிய பகவான்கிற கிரகம் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குமா நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்குமாங்கிறத இப்போ பார்க்கலாம்.
வேண்டான்னு சொல்லுது. லெஃப்ட் ரைட்டு போய்கிட்டே இருக்கு இல்லைங்களா, வேண்டான்னு சொல்லுது. ஏன் வேண்டான்னு சொன்னா அந்த பிளானட் வந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும். இப்போ சூரியன் நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும் சொல்ல முடியல. ஒவ்வொரு கிரகங்களும் நல்லதும் பண்ணும் கெட்டதுன்னு இவங்களே தானாவே இவங்களே அந்த கிரகத்தோட கல்லு போடும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தடுக்கும். இந்த இது மட்டும் இல்லைங்க, அரசு வேலை மட்டும் கிடையாது, வேற அவங்க எந்த வேலைக்கு போனாலும் தடங்களை ஏற்படுத்திடும். இந்த மாதிரி பிளானட் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும். இப்போ நெகட்டிவ் நம்ம பாசிட்டிவ் பண்றோம்ல, இந்த மாதிரி நெகட்டிவ் ஆக்டிவேஷனை பண்ணும் இந்த சூரியங்கிற கிரகம். மேடம் நீங்க வந்து அந்த நவரத்ன கல்லை நீங்க எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் ஆக்டிவேஷனை பண்ணும்.
சரிங்க சார்.
நமக்கு தேவையில்லாம பிளானட்டை நம்ம வந்து நவரத்ன கல்லை வந்து நம்ம போடக்கூடாது. நமக்கு உடம்புல அந்த கிரகத்துடைய ரேஸ் வந்து பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுத்தா, நெகட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுத்து அதை நம்ம அதை பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் ஆகிற மாதிரி இருந்தால் தான் அந்த நவரத்ன கல்லவே நம்ம போடணும். எல்லாருக்கும் நம்ம போடக்கூடாது. ஓகேங்களா? நீங்க தெரியாம வந்து போட்டீங்கன்னா உங்களுக்கே அது வந்து தடையா ஏற்படுத்திடும். நீங்க எத்தனை கோயிலுக்கு போனாலும் அதனால உங்களுக்கு புண்ணியம் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்குங்க. மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காகவே மேடம் வந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க, அருமையான கேள்வி. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இப்ப பாத்தீங்களா லெப்ட் ரைட் அந்த கிரகம் அடுத்த செகண்ட் அதோடைய வேகத்தை காமிக்குது பாத்தீங்களா? அந்த எனர்ஜி பவரை இழுத்த உடனே காமிக்குது, டக்கு டக்கு டக்குன்னு காமிக்குது, வேண்டான்னு சொல்லுது. நம்ம நினைப்போம் ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம ராசிக்கு வந்து சிம்ம ராசின்னு சொல்லுவோம், சிம்ம ராசிக்கு வந்து சூரியனுடைய கல்லை போட்டுக்கலாம்னு சொல்லி போடுவோம். இப்படி ஒவ்வொருத்தங்களும் அந்த ராசி பிரகாரம் கல்லை போட்டோம்னு அந்த கிரகத்துடைய நெகட்டிவ் எனர்ஜி நம்மளே வேணும்னு அந்த கிரகத்துடைய தோஷத்தை வாங்கி நம்ம பல சிரமங்களுக்கு ஆளாகிறோம். ஏன்னா கிரகங்களுக்கு வந்து வீரியம் ஜாஸ்தி, பவர் ஜாஸ்தி, எனர்ஜி பவர் அது நெகட்டிவா கொண்டு போய் முடைக்கிறோம். அதனால வந்து மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நவரத்ன கல்லை தேர்வு செல்லும் போது செக் பண்ணி நமக்கு உடம்புக்கு அந்த ஆக்டிவேஷன் எனர்ஜி பவரை கொடுக்குதா அதெல்லாம் பார்த்து நமக்கு அந்த கல்லுனால நமக்கு பலன் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து தான் நவரத்ன கல்லை தேர்வு செய்யணும். தெரியாம வந்து ஒரு எந்த ஒரு கல்லை கல்லை போடுறதுனால நமக்கு பலன் இல்லை. அதனால வந்து இப்ப நம்ம வந்து இப்ப மேடத்தை செக் பண்ணியிருக்கிறோம், பார்த்துருப்பீங்க. மேடம் உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட வேற ஏதாவது கேள்வி இருக்குதா?
சார் இப்போ நான் இந்த கல்லு தான் எனக்கு சூட் ஆகலைன்னு சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ நான் நவரத்னம் ஒன்பதும் கலந்த மாதிரி கல் போடலாங்களா?
இப்ப ரெண்டாவது கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க, நவரத்ன கல் ஒன்பதும் போடலாமான்னு. தாராளமா வந்து இப்ப ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு பலன் சொல்றோம், ஒவ்வொரு கிரகங்களுடைய ஒவ்வொரு திசை நடக்குது, ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு புத்தி நடக்குது. அதனால அவங்க எல்லாமே வந்து நம்ம கல்லை போட்டவனே அந்த கிரக திசையில் ஒன்பது நவரத்ன கல் மோதிரம் போட்டவனே நம்ம கிரக பாதிப்புல இருந்து நம்ம வெளியில வந்துருவோம், நமக்கு எந்த கிரக திசை வந்தாலும் நமக்கு பாதிப்பு கொடுக்காதுன்னு சொல்லி ஒன்பது நவரத்ன கல் செஞ்சு அவங்க போட்டுக்கிறாங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியுமா நூத்தி இருபது வருஷம் கிரகங்களுடைய திசை மொத்தம். அப்ப நம்ம அந்த ஒன்பது கல்லு கிரகத்துடைய கல்லு போட்டோடனே நூத்தி இருபது வருஷம் நம்ம வாழ்ந்துருவோமா? இதெல்லாம் வந்து நம்மளை அறியாமையே பொதுவா வந்து ஒன்பது நவரத்ன கல்லை போட்டோம்னா கிரகங்கள் நமக்கு பாதிப்பு கொடுக்காதுங்கிற அப்படியெல்லாம் போடாதீங்க. அதுதான் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும். நம்ம தெரியாம போட்டு போட்டு ஒன்பது நவரத்ன கல் போடுறதுனால நன்மை நடக்கும்னு சொல்லி அப்படி போடுறோம். அப்படி போட்டீங்கன்னா அது வந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷனை கொடுத்து தேவையில்லாத சிரமத்தை ஏற்படுத்துறோம். அப்படியெல்லாம் போடாதீங்க. அப்படி போடுறதுனால உங்களுக்கு பலன் இல்லை.
சார்? அப்ப நான் வேற எந்த கல்லுங்க சார் போடலாம்?
உங்களுக்கு தேவைன்னா தானே மேடம் நம்ம சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து யோகங்கள் இருக்கிறனால, கிரகங்கள் பாசிட்டிவா இருக்கனால, கிரகங்கள் யோகத்தை செய்யறனால நம்ம போய் நீங்க இந்த கிரகத்துக்குரிய கல் போட்டீங்கன்னா அந்த கிரகம் பூரா ஆப்போசிட்டா வேலை செய்யும். இப்போ ராகு கேது ஆப்போசிட்டா சுத்துது. அப்போ உங்களுக்கு ஒரு திசை நடந்துகிட்டு இருக்கும் போது இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இப்போ உங்களுக்கு நடக்கிற ஒரு குரு திசை நடந்துகிட்டு இருக்கும், நீங்க இந்த கல்லை போடலாங்கிறீங்க. ஒன்பது கிரகங்களுடைய தசையும் புத்தியும் ஆப்போசிட்டா நடக்கும். அப்ப புத்தி நடக்கும்போது அப்ப அதுல உங்களுக்கு அடிபட்டு போயிருமில்ல. இப்ப உங்களுக்கு உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, இப்ப உங்களுக்கு ஆசைப்பட்டு நான் அந்த கல்லு போடுறேன், எனக்கு இந்த வேலை கிடைக்குன்னு அவங்க போடுறாங்க. இப்ப வந்து நம்ம சொன்ன மேடத்துக்கு வந்து ஒரு ஒன்பது கிரகங்களுடைய தசை நடந்துகிட்டு இருக்கும், ஒன்பது கிரகங்களுடைய புத்தியும் நடக்கும். இப்ப அந்த திசையில வந்து ஒன்பது கிரகங்களுடைய புத்தியும் நடக்கும் போது அப்ப நம்ம இவங்க ஆசைப்பட்டு போட்டிருந்தா ஆப்போசிட்டான வேலையை அவங்களுக்கு செய்யும் போது அவங்க பல சிரமங்களுக்கு ஆளாகிறாங்க இல்லைங்களா? அதுக்காகத்தான் நம்ம வந்து நீங்க வந்து கல்லு தேர்வு செய்யறதும் சரி, இப்போ எந்த ஒரு விஷயத்துக்கா இருந்தாலும் நம்ம நவரத்ன கல்லை விரும்புறோம்னா அந்த கிரகம் நம்மளை விரும்ப வைக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யும். அதனாலதான் இப்ப நீங்க மக்கள் பாக்குறவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இப்ப இந்த மாதிரி தான் நீங்க ஒரு நவரத்ன கல்லை நம்ம தேர்வு செய்யணும். இப்ப நான் வந்து கல்லு ஒரிஜினல் இல்லாம ஆக்டிவேஷன் காமிக்காது. அந்த கிரகத்தோடைய தோஷம் தான் இருந்தா தான் அந்த ஆக்டிவேஷன் தான் அந்த தோஷங்கிறத காமிக்கும். ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒண்ணு, அந்த கிரக தோஷம் அவங்க உடம்புல இருக்கணும், உண்மையில அந்த கல்லு ஒரிஜினலா இருக்கணும். இது ரெண்டு ஒரிஜினலா இருந்தா தான் ஆக்டிவேஷனும் காமிக்கும். அப்ப தோஷம் இல்லாம அந்த கிரகத்துடைய கல்லு போட்டா நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும். இன்னொன்னு என்னன்னா அந்த கிரகத்தோடைய பா அந்த கிரகத்துடைய கல்லு ஒரிஜினல் இல்லாம நம்ம உடம்புல அந்த கல்லை போட்டாலும் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும். அப்ப இதெல்லாம் இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நம்ம தெரியாம வந்து ஒரு ராசியை வச்சோ நம்ம கல்லுகள் போட்டு நம்ம சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது பல ஆய்வுகள் செஞ்சு மக்களுக்கு புரியும்படியான விஷயங்களை எடுத்து வந்து நம்ம மக்களுக்கு ரீச் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டா நீங்க அந்த நம்பர்ல வந்து கால் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பர்ல வந்து கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்க. நீங்க எந்த ஸ்டேட்ல எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்க இருக்கிற இடத்துக்கே வந்து பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி இங்கேருந்து அனுப்ப முடியும். அதுக்குண்டான மெட்டீரியல் நம்ம அனுப்பி வைக்க முடியும். அதுக்குண்டான சோர்ஸை வந்து எந்த அளவுக்கு நம்ம அந்த பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணணுமோ அதை ஈஸியாக நம்ம பண்ணி உங்களுக்கு நெகட்டிவ்ல இருந்து நீங்க பாசிட்டிவ் ஆக்டிவேஷனை நம்ம கொண்டு வர முடியும். அது ஒன்பது கிரகத்தையும் பண்ண முடியும். ஒன்பது கிரகத்தையும் நம்ம எந்த கிரகத்துல நெகட்டிவா இருக்கிறோமோ அந்த கிரகத்துடைய பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ண முடியும். ரெண்டாவது, எந்த கிரகம் எந்த சாபத்தினால இருக்கிறோமோ அந்த சாபத்தையும் நம்ம நிவர்த்தி பண்ண முடியும். நிவர்த்தி பண்ணி ஆக்டிவேஷன் பண்ணியே காமிக்க முடியும். எந்த இடத்துல அந்த பவர் எனர்ஜி இல்லாம இருக்குதோ, நம்ம வீட்லயா இருந்தாலும் சரி இல்லை வெளியிலயா இருந்தாலும் சரி, நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ற இடத்துல வந்து பவர் அப்படின்னா ஒரு தெய்வ சக்தி இல்லாம இருக்குதோ அந்த இடத்துல தெய்வ பவரை கொண்டு வரவும் முடியும். இப்படியெல்லாம் வந்து நம்ம பவர்களை வந்து பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி அதை ஆக்டிவேஷன் செஞ்சு மக்களுக்கு ஒரு நல்ல விதமான வழிகாட்டுதலோடு சிறப்பாக செஞ்சு காமிச்சு அவங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்பை நம்மளால ஏற்படுத்தி தர முடியும். அதுக்கு நம்ம வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும், பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.